Arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை. இன்றைய நல்வழி சிந்தனையில் ஔவையார் அருளிய மூதுரை.
அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. அடக்கமுடையார் அறிவிலர் என்று எண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வரும் அளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. பொருள்: நீர் பாயும் மடைக்கரையிலே கொக்கு உட்கார்ந்திருக்கும். அங்கே நீரிலே ஓடும் சிறிய மீன்களை பிடிக்காமல் அமைதியாயிருக்கும். ஆனால் பெரிய மீன் வந்துவிட்டாலோ அதனை லபக்கென்று பிடித்து தின்னும். இதேபோல் தகுந்த காலத்தை எண்ணி காத்திருக்கும் அறிவுடையவர்கள் அமைதியாயிருப்பர். ஆனால் அவர்களை நாம் இவன் அறிவில்லாதவன், ஒன்றும் இயலாதவன் என்று குறைத்து மதிப்பிடக்கூடாது. அந்த எண்ணத்தினால் அவரை வெல்ல நினைப்பதுவும் நமது அறியாமையே ஆகும். அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு.